Liberty Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்களோட அப்பா வந்து விஜய் அவர்கள் 2026 தேர்தலில் கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் கண்டிப்பா ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
விஜய்க்கு சான்ஸ் இல்லை, நோ சான்ஸ்.
ஆக்சுவலாக விஜய் சார் வந்து அரசியல் வந்து அது தெரியாது அவருக்கு, வந்து அவ்வளோலாம் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிரிப்ட் வந்து டைரக்டர் தான் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களே ஸ்கிரிப்டை பார்த்துருப்பீங்கல்ல, அந்த இதெல்லாம் படிக்கும் போதெல்லாம் எல்லாமே வந்து அதெல்லாம் வந்து அவருக்கு தெரியாது, ரொம்பலாம் தெரியாது. யாருன்னா எழுதி கொடுத்தா படிவார்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் நாலேஜ் இருக்கும். ஆனால் ஏன் நாலேஜ் இல்லைன்னா, ஒரு இப்போ அரசியல் கட்டத்தில் இப்போ ஃபஸ்ட்டு இப்படி வரணும், அப்புறம் தான் அப்படி இப்படி போயின்னே இருப்பாங்கன்னு ஒரு தெரியும் உங்களுக்கே. ஏன்னா உங்களுக்கே அந்த இது தெரியும். அதை வந்து விஜய் அவர்கள் வந்து அவர் நிறைய பண்ணார். அது ஃபேன்ஸ் பேஸ் நிறைய வராங்க, நீங்களே கூட தான் போவீங்க.
இது வரைக்கும் ஃபீல்டு ஒர்க்கே பண்ணலையே. சினி ஃபீல்டில் ஓஹோன்னு இருந்திருக்காரு. பட் ஃபீல்டு ஒர்க் என்ன பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலையே. மக்களுக்கு இறங்கி செஞ்சாத்தே அந்த மக்கள்கிட்ட அதை போய் இதை போய் ஏதாவது சேரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மணிப்பூரில் எடுத்துங்களேன், ஒரு பிரச்சனை நடக்குது, அதை பற்றி வாயே திறக்கல. ஒரு மாநாடு போடால் மட்டும் அவர் ஜெயிச்சிருவாரா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். You have to explain. இறங்கி ஒர்க் பண்ணணும். ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணினா அவர் ஜெயிக்கிறது வந்து கஷ்டமான விஷயம். ஆனால் அவர் இறங்கி ஒர்க் பண்ணாருன்னா இப்போ அவருடைய சீமான்ட்ட இருக்கிற ஓட்டு அவருக்கு அப்படியே கன்வெர்ட் ஆகலாம். கன்வெர்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. நான் ஜீவன்கிறத உங்களுக்கு சீமான் சார் சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறத தவிர அவரும் ஃபீல்டு ஒர்க் ஒன்றும் சரியாக பண்ணுறதில்ல. ஃபீல்டு ஒர்க் யார் அவங்கள பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது.
இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு கட்சியும் கூட்டணி இல்லாமலாம் ஜெயிக்க முடியாது. இவர் வந்தாருன்னா ஒரு 10% ஓட்டு வாங்குவார். இப்போ விஜயகாந்த் எப்படி வந்து வாங்கினாரோ அந்த அளவுக்கு தான் வாங்குவாரே தவிர மற்றபடியெல்லாம் வந்து விஜய் வந்து ஜெயிக்கணுன்றதெல்லாம் வந்து யங்ஸ்டர் ஓட்டு வந்து வாங்குவாரே தவிர அது அரசியல் ரீதியாக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் கம்மி தான்மா. விஜய் வந்து ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வாங்குவார், அது வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் நடக்காத. ஜெயிச்சு மேலே போயிடணும்னு எப்படி முடியும்? உழைக்கணும்ல. உழைச்சி அதுக்குள்ளே இதெல்லாம் பார்த்தா தான் வர முடியும். சும்மா ஒன்று எடுத்த உடனே எதையுமே ஜெயிச்சிட முடியாது. அனுபவம் வரணும், மக்களுக்கு அதனோட விருப்பம் வரணும். இதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அரசியல்லாம் சும்மா சினிமா பார்க்குற மாதிரி நினச்சிக்கூடாது. நடிப்பு வேறு, அரசியல் வேறு.
அம்மா, அவருடைய வாலிப, அதாவது இளைஞர்கள் சமூகம் அவருக்கு பின்னாடி இருக்குது. அதாவது படத்தில் வந்து ரசிகர்கள் இருக்குது.
ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக அவர் ஓரளவுக்கு வருவாருன்னு தான் நம்புகிறாங்க. ஆனால் ஒரே டைமில் ஜெயிப்பாருன்றது கொஞ்சம் சந்தேகம் தான்.
இந்த மக்கள் நல பணி இது வரைக்கும் அவர் எதுவும் செஞ்சுருக்காரா அப்படின்னா எதுவுமே இல்லை. எவ்வளவோ புயல் வெள்ளம்லாம் வந்திருக்கு. அப்போ மாற்று ஸ்டேட்டு ஆந்திராவிலேருந்து ஒரு சிலர் வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துருக்காங்க நிவாரண நிதி. நம்ம ஸ்டேட்டில் நம்ம நடிகர்கள் நம்ம மக்களால் அவங்க சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து நம்ம ஆளுங்க யாராவது ஒரு 1 கோடி ரூபா தானம் கொடுத்தோம், வெள்ள நிவாரணம் கொடுத்தோம் அப்படின்னா விஜய் கொடுத்துருக்காரான்னா இல்லை. அப்புறம் இவர் இன்னைக்கு சீக்கிரமே வந்து உடனே முதலமைச்சர் ஆயிடணும்னா எப்படி நடக்கும்ன்றது முடியாதது தான் எங்களோட கருத்து. அவர் சொன்ன மாதிரி கூட்டணிக்கு வரலாம். இவர் தலைமையில் கூட்டணி அமையாது. திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, இப்படி நிறைய பெரிய கட்சிகள்லாம் இருக்குது. அவங்களுக்கு கீழே இவர் போகிற மாதிரி இருந்தால் கூட்டணி சேரலாம். மற்றபடி இவர் தனிப்பட்ட முறையில் இவர் மேலே இளைஞர்கள் இன்னைக்கு ஒரு மோகத்தில் இருக்காங்க, நடிகர்ன்ற ஒரு மோகத்தில். பட் ஆனால் அரசியலுக்கு வந்து அது சரியாக இருக்காது.
விஜய் ஜெயிச்சிரும் நிற்கிற எல்லா வேட்பாளருமே தான் ஜெயிக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. அது யார் மக்களுக்கு அதிகப்படியமாக வாக்களிக்கிறாங்களோ, திராவிட மாடல் ஆட்சி இருக்குது, ஆட்சி இப்போ செஞ்சிகிட்டு இருக்காங்க. அடுத்தது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஆளுங்கட்சி எதிர்த்து நிற்கிறவங்க பூரா ஜெயிக்கிறது தான் சொல்லுவாங்க. அது நடக்கணும்ல. நிற்கிறவங்க பூரா ஜெயிக்கிறது தான் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
எடுத்த உடனே ஜெயிக்கிறது தான் தமிழ்நாட்டில் நடக்கிற காரியமா? இது அவங்க முன்னேற்றம் அடையலாம். ஆனால் தமிழ்நாட்டில் எடுத்த உடனே எந்த கட்சியுமே உடனே ஜெயிச்சதா வரலாறு இல்லை.
டவுட் இப்போ புதுசாக இப்போ தானே வந்தார் ஆல்ரெடி. இன்னும் பப்ளிக் சர்வீஸ் அவ்வளோ செய்ய வேண்டியது இருக்குது. செஞ்சு சான்ஸ் இருக்குது. ஓட்டு கொஞ்சம் பிரியும் உங்களுக்கு, ஜெயிக்க சான்ஸ் இல்லை.
அதான் இப்போ தான் அரசியல் வந்திருக்கிறாரு. இந்த ஒரு எலெக்ஷன் அவர் மீட் பண்ணட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மேலே நாங்கள்லாம் ஓட்டு போடுறோம். இப்போதைக்கு நீங்கள் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஓட்டு போடுங்க. ஃப்யூச்சரில் நாங்கள்
எல்லாம் சொல்கிற மாதிரி தான் நம்மளுக்கும். நம்மளுக்கு மட்டும் என்னம்மா கிடக்குது? எல்லாமே ஒன்று வந்துடுவார். எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி தான்மா எல்லாமே. முதல் இடத்துல இருவார், கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் தான் இருவார் முதலமைச்சராக. இப்போ வர முடியாது.
மக்கள் தான் முடிவு பண்ணணும். தவெக தலைவரா வரணும், வந்தால் நல்லது தான்.
இரண்டு கட்சிகள் இருந்து அதே ஜெயிச்சுக்கிட்டு அதே இதுன்றாங்க. அதனால் மாற்றுறதுக்கு விஜய் ஜெயிப்பார். கூட்டணி இருந்தாலும் இல்லாத போட்டாலும் அவர் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் ஆன்லைனில் வந்து பதிவு பண்ணிக்கிறீங்கன்னா அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுன்றதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஆன்லைனில் இது பண்ணி மெம்பர் நம்ம யார் வேணாலும் மெம்பர் ஆகிக்கலாம். ஆனால் அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமான்றது தான் வந்து நம்ம அதை டிசைட் பண்ணணும்.
ஒரு சின்ன பழமொழி இருக்குது தெரியுங்களா? வீட்டுக்கு வர்றவங்களாம் விருந்தாளியும் கிடையாது, வீட்டை விட்டு போகிறவங்களாம் பகையாளியும் கிடையாது. அது மாதிரி தான் கூட்டத்துக்கு வர்றவங்களாம் நமக்கு ஓட்டு போடுவாங்கிறது கிடையாது, வந்தவங்களாம் நமக்கு போடுவாங்கிறத சொல்ல முடியாது. அதனால் கூட்டத்தை வச்சு எதையுமே மெஷர் பண்ண முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஒர்க் வரும்.
ஆமாம், இப்போ ஒரு நம்ம நண்பர் முத்துப்பாண்டி சொன்ன மாதிரி ஒரே நபர் வந்து 2-3 கட்சியில் கூட சேர்றாங்க. எதனாலன்னா இப்போ நான் இருக்கேன், நான் அவரை கூப்பிட்டு விஜய்க்கு ஒரு உறுப்பினர் கார்டு போடுங்க அப்படின்னா சரி எனக்காக அவர் போடுவார், அவருக்காக நான் போடுவேன். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், எங்களுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கும், எங்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவர் இருப்பாங்க. அது யாருன்றது நம்ம வேண்டாம், அந்த தலைவருக்கு தான் நம்ம போட போகிறோம். அதனால் அந்த உறுப்பினர் சேர்றதெல்லாம் வந்து உண்மையாக இருக்காது. அது வந்து அவர் சொல்லிக்கலாம், இவ்வளோ பேர் எங்ககிட்ட உறுப்பினர் சேர்ந்துருக்காங்கன்னுட்டு. அது எந்த அளவுக்கு இருக்குன்றது 100% வாய்ப்பு இல்லை.
செய்யூர் தொகுதியில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து தலைவர். இன்னை வரையும் அவனுக்கு அவன் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கான். ஆனால் இன்ன வரையும் அவனுக்கு வந்து கிஃப்ட் இருந்ததில்லை, எதுவுமே இருந்ததில்லை. அவனுக்கு அந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாம்ல. அவர் நீங்கள் இப்போ அவரோட கையை தொட்டாலே எத்தனை ஆயிரம் பேர் கையை தொட்டிருப்பாங்க. சும்மா ஒரு கையை தொட்டாலே ஆக்ட் பண்ணும்போது கையெல்லாம் வாஷ் பண்ணிட்டே இருப்பார் அவர். ஏன்னா லக்ஸரியான இருக்கிறவங்களாம் அதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க, சும்மா சொல்கிறது தான். இங்கே வந்து விஜய் ஜெயிச்சாருன்னு வச்சுக்கேன், பாஜக எத்துன்னு போயிடும். டிஎம்கே இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியும். எல்லாருமே பிரச்சனை நிறைய இருப்பாங்க. அது நான் என்ன பண்ண சொல்லுவேன், நீங்களே சொல்லுங்கள்.
1 கோடி பேர் இணையிறது எதுவும் இல்லை மேடம். அது வந்து கரெக்டான முறையில் அவங்க திரும்ப ஓட்டு போடுவாங்களான்றது சந்தேகம் இல்லைங்களா? பாதி பேர் என்ன பண்ணலாம், நான் அவங்களுக்கு போடலாம் இவங்களுக்கு போடலாம்னு கூட சொல்லலாம். அதனால் திடீர்னு வந்து போடலாம் இல்லை போடாமல் விடலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இப்போ இந்த டைம் இல்லைனா நெக்ஸ்ட் டைம் ஜெயிப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் என்ன இருக்குது? அவங்க மக்களை கவர்றதுக்காக, இளைஞர்களை கவர்றதுக்காக சொல்கிறாங்க.
கண்டிப்பாக பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா 10 கட்சியில் இருக்காங்க, 10 கட்சியில் இருக்கவங்களும் உறுப்பினர் இருக்காங்க. இப்போ நானே இருக்கேன், நானே விஜய், நான் ஒரு கட்சியில் இருப்பேன். அதே கட்சிக்காரங்க அதே இதில் உறுப்பினர் இருக்கும்போது அதிலும் சேர தான் செய்கிறாங்க. அதுக்கு அது வந்து அதுக்கும் இதுக்கும் உதாரணம் வராது, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதாவது நடிகர்கள் வந்தால் 1 கோடி 2 கோடி வருவாங்க. அதே மாதிரி அரசியலுக்கு வர முடியுமா? அது முடியாது.
எல்லா கட்சியும் கூட்டி பார்த்தா எல்லாத்துலேயும் கோடின்னா இருக்கிற 6 கோடி வந்து 100 6 கோடி 7 கோடின்னா 10 கோடிக்கு இணைஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ என்ன அந்த உண்மை நிலவரம் என்ன? அது அவங்க அவங்க கம்ப்யூட்டரில் வச்சு அவங்க ஆதென்டிகேட்டடாக பார்த்து ஒரே கட்சியில் ஒரே வீட்டில் இருக்கவங்க இதுலேயும் கார்டு வச்சுருப்பாங்க, அதுலேயும் கார்டு வச்சுருப்பாங்க, அதுலேயும் கார்டு வச்சுருப்பாங்க. எது வருதோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்றது மாதிரி இருக்கும். அப்போ கூடுதல் தானே செய்யும்.
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் அவ்வளோ சான்ஸே இல்லை. அவர் என்னுடைய கருத்து அவ்வளோதான்.
இல்லை, அவர் ஒரு நடிகர் அவ்வளோதான். அன்னைக்கு இப்போது எனக்கு வந்து திருநெல்வேலி, அவர் திருநெல்வேலியில் மீட்டிங் போட்டால் நானும் போய் பார்க்க தான் செய்வேன். நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கேன், மாவட்ட இளைஞரணியில். ஆனால் அதே மாதிரி தான் ஒரு நடிகரை பார்க்க மாதிரி தான் அந்த கூட்டம் கூடியிருக்கும். வேறு ஒன்றும் அதில் விசேஷம் ஒன்றும் இல்லை.
அது நம்ம கூட சொல்லி என் கட்சியில் கூட அண்ணா மக்கள் இயக்கத்துக்கு வந்து 10 லட்சம் பேர் 10 கோடி பேர் இணைஞ்சிட்டான்னு நான் சொல்லிடலாம். அது எல்லாம் சொல்கிறது தானே, எல்லா தலைவர்களும் சொல்ல வேண்டிய வார்த்தை தான் அவன் சொல்கிறாரு.
அவ்வளோ சேர்ந்து இருக்க மாட்டாங்க. இப்போ தானே புதுசு, இனிமேல் அறிமுகம் ஆகணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேருவாங்க.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ரசிகர்கள்லாம் அதிகம் இல்லை உங்களுக்கு, அவருக்கு ரசிகர்கள் அதிகம், இளைஞர்கள் சப்போர்ட்லாம் வருது. மாற்றம் வேணும்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக போடுவாங்க.
கண்டிப்பாக வந்துருப்பாங்க, வாய்ப்பு
இப்போ கூட்டணின்றது ஒவ்வொரு கட்சியினுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு விதமான ஒரு விஷயம். அது அவங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். கூட்டணி அந்த டைமில் அரசியல் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இவங்க அரசியல் ரீதியாக எந்தெந்த கட்சி கூட்டணி, இந்த கட்சியில் இருக்கிறவங்க அங்கே போவாங்க, அவங்க இங்கே இருக்கவங்க இப்படி வருவாங்க, மாறி மாறி தான் வருமா தவிர விசிகா தலைவர் போகிறதுக்கான சான்சஸும் இருக்கலாம், இல்லை இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் விசிகா தலைவர் லாஸ்ட்டு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா, நான் புதுசாக எந்த கூட்டணியும் போகிற மாதிரி இல்லை, நாங்கள் இந்த கூட்டணி தான் இருக்கோம், புதுசாக எங்களுக்கு கூட்டணி உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு.
இருக்க சின்ன கட்சிகளை வச்சு வேணால் அவங்க பண்ணிக்கலாம். பெரிய கட்சிக்காரங்க போகிறது கஷ்டம். அவங்க தலைமை தான் கூட்டணி அமைப்பாங்களே தவிர இவர் தலைமையெல்லாம் கண்டிப்பாக அமைக்க மாட்டாங்க. பெரிய கட்சிக்காரங்களும் சரி, தேசிய கட்சிக்காரங்களும் சரி.
மீண்டும் திமுக தான்.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்றும் திமுக தான், இன்றும் திமுக தான், என்றும் திமுக தான்.
தனிப்பட்ட முறையில் நின்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கூட்டணியில் இருந்தால் வாய்ப்பு இருக்குது. அப்போ கூட இவர் தலைமையில் ஆட்சி அமையுமானா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள், அவங்கள மீறி வேறு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
கூட்டணி தேர்தல்னால் வந்து என்ன சொல்கிறது, கூட்டணியில் வந்து ஓகேவா, நல்ல ஒரு கட்சி தலைவர்னா ஒரு ஸ்டாலின் மட்டும்தான். அது வந்து அப்புறம் உதயநிதி அண்ணா, அவ்வளோதான். மற்றபடி வந்து நீங்கள் விஜய் சார் வந்தார், விஜய் சார் பேசுனதை பார்த்தீங்களா? இப்படியே வச்சு தலையை சாய்ச்சிக்கின்னு.
தனிப்பட்ட முறையில் இப்போ நான் ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் நம்ம தமிழ்நாட்டில். மற்றபடி இந்த கூட்டணி கட்சி இருந்தால் கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு தான்.
ஆமாம், வந்து தன்னிச்சை நின்னா ஜெயிக்க முடியாது. அப்படி ஒன்றும் அவ்வளோ ஓட்டு இல்லை, இளைஞர்கள் ஓட்டு தான். அது வந்து ஒரு 5% ஓட்டு. மற்றபடி கூட்டணி வந்து தான் ஜெயிக்க முடியும்.
இருக்கும். அது அரசியல் கட்சிக்காரங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும்ல மேடம், அண்டர்ஸ்டாண்டிங். இப்படியும் போவாங்க, அப்படியும் போவாங்க. அவங்களுக்குள்ள சகஜம் தானே அவங்களுக்கு. ஒரு கூட்டணியில் பங்கு தரோன்னா கண்டிப்பாக போய் தானே ஆகணும். அவங்களும் அப்படியேவா இருக்க முடியும்? அவங்களும் திரும்ப அவங்களும் அப்படியே இருப்பாங்களா? அவங்களும் மந்திரிக்கு ஆசைப்படுவாங்கல்ல, உங்களுக்கு மந்திரி பதவி வேணும், அதுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்கல்ல, இருக்கலாம்.
கண்டிப்பாக நிற்பார்மா. இப்போது டெல்லியில் வந்து கட்சி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. இப்போ தனிப்பட்ட முறையில் சட்டமன்ற தேர்தல் வந்து அவர் கேண்டிடேட் நிறுத்துவார்ல, 230 தொகுதியில் கேண்டிடேட் நிறுத்துவார். இல்லை அவர் கூட்டணி வச்சு அவர் இவர் எவ்வளோ சீட் ஷேர் பண்ணுறாங்க, மற்றபடி எவ்வளோன்றா கண்டிப்பாக பண்ணுவாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டார்.
அவர் அரசியலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? அவங்க அப்பா சொல்கிறதுக்கு அதுக்கும் வித்தியாசமே இல்லையே. ஒரு 5 வருஷம் இருந்து அதில் அனுபவப்பட்டு வந்தால் தான் அதுக்கப்புறம் தெரியும். அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். தமிழக அரசியல் வந்து மற்ற அரசியல் மாதிரி கிடையாது. இது ஒரு வித்தியாசமான அரசியல் தமிழகத்தில். அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். எடுத்த உடனே முதலமைச்சராகன்னா இப்போல்லாம் முடியாத கதை. காமராஜருக்கு பிறகு அப்படி வந்து ஒவ்வொரு திராவிட கட்சியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இனி மாற்றம் வரணும்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் வரும், எப்படி வரணும்னு சொல்ல முடியாது. அவங்க கூட்டணியை பொறுத்து இருக்காது.
கண்டிப்பாக நிற்பார், அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ தூரம் முயற்சி எடுக்கும் தேர்தல் நிற்க கட்சி பதிவு பண்ணுவாங்களே, நிற்காத இருப்பாங்களா? கண்டிப்பாக நிற்பாங்க. அவங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு மக்கள் இளைஞர்கள்லாம் ஆதரவு கொடுப்பாங்க. ஆனால் எடுத்த உடனே ஜெயிச்சிடலாம் அவங்க அப்படின்னு சொன்னால் மக்களுடைய மனநிலை மாறணும். மாறினா தான் வரும். அது சூழ்நிலையை பொறுத்து தான் மாறும். இப்படி மாறுமா அப்படி மாறும்னு மதில் மேல் பூனை மாதிரி அந்த நேரத்துக்கு தான் மக்கள் திடீர்னு மோடி பண்ணுவாங்க.
விஜய் சார் வந்து இன்னும் படிப்படியாக வரணும். இதில் சீமான் சார் வந்தார், விஜயகாந்த் சார் வந்தார், எவ்வளோ பேர் வந்தாங்க. எல்லாருமே அழிக்க முடியாது. மன்னர் ஆட்சிலாம் யாரும் இங்கே மன்னர் ஆட்சி பண்ணல. அதே போல் வந்து அந்த நக்கல் பேச்செலாம் இருக்குது. யாருமே வந்து ஸ்பீச்சு உதயநிதி அண்ணன் கூட அந்த மாதிரி பேசல. நல்லா பேச சொல்லுங்கள். அரசியல் வந்து தெரியல உங்களுக்கு. இப்போ 90s kids அந்த கிட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு அது இது அது மாதிரி வந்து என்றைக்குமே ஒரு
நிற்பார். அவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டார்ல, அவர் தான் கண்டிப்பாக நின்று தானே ஆகணும். அவர் தான் நிற்பார். அவர் தானே தலைவர். அவர் தான் நிற்க, அவரை வச்சு தானே எல்லாருமே ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு.